விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். இதை பாருங்கள், இந்த இன்டாப் இன்டாப்புங்கிற மருந்து இது ஒரு டேங்க்கு பத்து கிராம் வரும், பத்து கிராம் வரும். இது ஐம்பது லிட்ரு ட்ரம்மு, ஐம்பது லிட்ரு ட்ரம்மு. இதில் அரை கிலோ பவுட்ரு போட்டு அரை கிலோ பவுட்ரு போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து லிட்ரு பத்து லிட்ரு அளவு சைஸில் ஒரு வாளி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு லிட்ரு இதில் தான் ஆட் பண்ணணும். ஒரு லிட்ரு தண்ணி மருந்து மட்டும் எடுக்கணும். இதில் பத்து லிட்ரு தண்ணி, ஒம்பது லிட்ரு தண்ணி, ஒரு லிட்ரு மருந்து. அப்போ பத்து பத்தாச்சுன்னா இந்த ட்ரம்மில் வந்து ஐநூறு வாழைக்கு ஆட் ஆயிரும். எப்படி பயன்படுத்தணுன்னா, இந்த வாழை தூர் பகுதி இருக்குல்ல, இது வந்து ரசகசலி வாழை, ரசகதலி, நாடு, சக்கை, கற்பூரவல்லி, இந்த மாதிரி வாழைகளுக்கு வெடிப்பு நோய் வரும். இந்த வெடிப்பு எப்படி இருக்குன்னு காமிக்க பாருங்க. இந்த வெடிப்பு வாழைன்னு இருக்குது பாருங்கள். இது வெடிப்பு வாழை இப்படி இருக்கும். அந்த வெடிப்பு வெடிப்பாகி எல்லாம் இப்படி போயிருச்சா. வெடிப்பே இல்லாமல் சில இது இப்படி கட்டையில் வரும். வாழை மேலே வந்து கொண்டை சிறுத்து சின்னதாக வரும். இதுக்கு இந்த இன்டாப்புங்கிற மருந்து இதை பாருங்கள். இது மருந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, முன்னாடியே ஊற்றிருக்கணும். ஆமாம், வேறு விஷயமா வெளியே போனதுனால இதை பார்க்க முடியாமல் போயிடுச்சு. ஒரு பகுதி நல்லா இருக்கு பாருங்கள் வாழை. இது பூரா இப்போ இதான் ஃபஸ்ட்டு டைம் ஊற்றுறோம். வாழை அஞ்சு மாதம் முடிஞ்சிருச்சு. ஆனால் மூன்றரை மாதத்துல நம்ம ஊற்றிருந்தா இந்த நோய் வரவே வராது. ஏன்னா இது மூணாவது வருஷம் நான் இதை இப்படி இப்போ ஊற்றிக்கிட்டு இருக்கோம். என்ன இருக்குது பார்த்தீங்களா? இது இந்த வெடிப்பு. எந்த மருந்து ஊற்றுறத விட இது ஊற்றுறதுனால நான் நல்லா பலன் பார்த்துருக்கேன். போன வருஷம் கற்பூரவள்ளிக்கு ஊற்றிருந்தோம், ரசகசிலிக்கு ஊற்றிருந்தோம். ஒரு சும்மா சொல்லக்கூட ஒரு இருபத்தஞ்சி வாழை கற்பூரவள்ளி வாழை கற்பூரவள்ளி வாழை இதே மாதிரி இருந்துச்சு. அப்போ வராதோ அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தில் இருந்தோம். அப்போ தூத்துக்குடியில் ஐயனார் மருந்து கடையில் போய் கேட்கும்போது அவங்க தான் சொன்னாங்க, இது கேரண்டியான மருந்து, நீங்கள் ஊற்றுங்க அப்படின்னாங்க. நல்ல ரிசல்ட்டு. போன வருஷம் அந்த இருபத்தஞ்சி வாழையுமே திரும்ப நல்லா வந்து குலைச்சிருச்சு. அதனால் அதனால் வாழை இடுபொருள் வந்து இது வரைக்கும் நம்ம இயற்கையாக கொடுத்துருக்கோம். அதுவும் துளிர் ஆர்கானிக் பண்ணாரியம்மன் கிளை ஒளிச்சேரி கிளைன்னு சொல்லி அவள் செந்தில்குமார் அவர்கிட்ட இருந்து இயற்கையாக உள்ளது நிறையா வாங்கியிருக்கோம். அதையும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஆனால் ரசாயன உரம் வைக்கிறோம், அதனால் நம்ம இயற்கைன்னு மட்டும் சொல்ல முடியல. அதற்குரிய பலன் வந்து நல்லா இருக்குது, வாழை நல்லா இருக்குது, அதில் ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது. அதனால் ஏற்கனவே நம்ம மண்ணில் வந்து கெமிக்கல் நிறையா இருக்கிறதுனால இது ரெண்டாவது இருப்பு. ரெண்டாவது போன திருப்பு இதே ரசகசிலி தான் இந்த இடத்துல இந்த வாழை இருந்துச்சு. இப்போ இந்த ரெண்டு வாழைக்கு மத்தியிலேருந்து போ போன வருஷம் வாழை, இந்த வருஷம் அதை மாற்றி அடுத்த பக்கம் போட்டிருக்கோம். அப்போ அந்த கிருமிகள் வந்து ஏற்கனவே உள்ளே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நம்ம போட்ட இடத்துல மீண்டும் போட்டதுனாலே இந்த நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மருந்தை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம்.
வாழை விவசாயிகள் அனைவரும் இந்த மருந்தை நீங்கள் பயன்படுத்தி உண்மையிலே இதில் நீங்கள் நல்ல ஒரு ரிலீஃப் காண முடியும். ஒரு நல்ல ஒரு அது தெளிவு அதில் தெரியும். ஆனால் இது ஒரு நேரம் ஊற்றுனதை விட்டுறக்கூடாது. கரெக்டாக ஏழாம் நாளோ இல்லை அந்த பத்து நாளுக்குள்ளே திரும்ப ரெண்டாவது ரவுண்டு அதே போல் ரெண்டாவது ரவுண்டு நீங்கள் ஊற்றிட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த வாழையில் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் அனுபவிச்சிருக்கேன், அந்த ரிசல்ட்டை நான் பார்த்துருக்கேன். அதனால தான் நான் உங்களுக்கு கேரண்டி அந்த வீடியோ எடுத்து போடுறேன். அன்பு விவசாயிகளே, வாழை விவசாயிகளே, நீங்கள் நஷ்டப்படக்கூடாது. அதனால் இது வந்து பெரிய லெவலில் வராது, செலவு கம்மி தான். அதனால் இந்த செலவை நீங்கள் பயன்ப பொருட்படுத்தாமல் செலவு செய்து அந்த பயனை பெற்றுக்கொள்ளும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். Good bye.